பாளையங்கோட்டை மண்டல கூட்டம் திருநெல்வேலி மாநகராட்சியின் பாளை மண்டல கூட்டம் மண்டல தலைவர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் கலந்து கொண்டார். வார்டு ஆறில் மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் அவர்களின் கோரிக்கையை ஏற்று அங்கன்வாடி மையம் புதிதாக கட்டித் தந்ததற்கும், டாக்டர் அம்பேத்கர் காலனியில் சிறு நிலை மேல் தேக்க தொட்டி அமைத்து கொடுத்ததற்கும் நன்றி தெரிவித்தார். கூடுதலாக தனது வார்டுக்கு விஏஓ அலுவலகம் மக்கள் காத்திருப்பு அறையுடன் கட்டி கழிவறை வசதியுடன் செய்து தருமாறும் மற்றும் பாளையங்கோட்டை தொகுதிக்குட்பட்ட தாமிரபரணி நதிக்கரை மேம்படுத்தி பாதுகாத்திட மற்றும் சாந்திநகர் மழை நேரங்களில் வெள்ள நீர் கூடுதலாக வெளியேற மணிக்கூண்டு அருகில் கூடுதல் பாலம் அமைக்க பலமுறை வலியுறுத்தியும் நெடுஞ்சாலைத்துறை கண்டு கொள்ளாமல் இருப்பதை சுட்டிக்காட்டியும், மணிக்கூண்டு புதுப்பித்தல் பணிக்கு மணிக்கூண்டு அருகில் உயர் அழுத்த மின் கம்பம் இருப்பதை மாற்றித்தர பலமுறை வலியுறுத்திய நிலையிலும் அதை செய்து தரும்படியும், தூத்துக்குடி சாலையில் ராம்பாப்புலர் மற்றும் எம்கேபி நகரில் வேகத்தடை அமைக்க பலமுறை வலியுறுத்தியும் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை கூட்டத்தில் வலியுறுத்தி செய்து தருமாறு பேசினார். கூட்டத்தில் பாளையங்கோட்டை மண்டல உதவி ஆணையாளர், உதவி செயற்பொறியாளர் மற்றும் அதிகாரிகள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.